Example four point thirty four. In a garden containing the several trees, the three particular trees P Q R is in located in the following way: B P equal to two meter, C Q equal to three meter, R A equal to ten meter, P C equal to six meter, Q A equal to five meter, R B equal to two meter, where A, B, C are in the points such that a P lies on the B C, Q lies on the A C and R lies in the on A B. Check whether the trees P Q R lies on the same straight line அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதை வந்து டயக்ராமேட்டிக்கில் பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இது இப்போ நம்ம டயக்ராமில் பார்க்குறோம். இது ஏ, இது பி, இது சி இல்லைங்களா? இப்படி ஒரு லைன், அந்த ஏபிசி லைனுக்குள்ளே ஒரு கியூன்ற ஒரு பாயிண்ட்லேருந்து என்ன செய்கிற ஒரு லைன் இப்படியே ஆகி பியில் டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரில் போய் இங்கே முடியுது இல்லைங்களா? இதை தான் இந்த garden containing several trees, the particular trees P Q R located in the following way. எப்படி லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. B P B P equal to two meter, C Q இல்லைங்களா, அதை C Q three meter, R A மொத்தமாக ஆர்லேருந்து ஏக்கு எவ்வளவு டென் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிசி அப்போ பியிலேருந்து சி எவ்வளவு சிக்ஸ் மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கியூஏ அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஃபைவ் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஆர்பி அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, two meter. Where A B C are the points such that it that the point P lies on the A B இல்லைங்களா? இங்கே பாருங்கள், such that P lies on A B, சரி பிசி, பிசியில் தான் என்னது பின்ற பாயிண்ட் கிடச்சிருக்கு இல்லைங்களா? அடுத்தது Q lies in the A C and R lies in the எங்கே வந்திருக்கு, ஏபியோட ஒரு எக்ஸ்டென்ஷனில் வந்திருக்கு இல்லைங்களா? அது ஏபி மேலே தான் வந்திருக்கு, அது ஏபிலேருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி இங்கே வந்திருக்கு. அப்போது check whether the trees P Q P Q R on the same straight லைனான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து Menelaus theorem, the trees P Q R will be collinear. Collinear என்னது, lie on the same line, அதை தான் நம்ம கொலினியர்னு சொல்கிறோம். அதோட மென் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டேட்மெண்ட் மெலினியஸ் தீரம் என்ன சொல்லுதுன்னா, the necessary and the sufficient condition for the point P Q R on the respective sides of the B C, அதுக்கப்புறம் C A A B. அப்போ ஏபியில் மட்டும் ஆன் their extension நாம் இங்கே எடுத்திருக்கிறோம் of a triangle A B C to be the collinear that B P B P by P C, புரியுது இல்லைங்களா? அடுத்தது C Q by Q A into A R, அடுத்தது ஏஆர் பை ஆர்பி. அப்போ A R by R B is equal to one, where all the segments of the formula directed as a segments அப்படின்ற ஒரு கண்டிஷன். அதுதான் என்னது நம்ம பார்க்கக்கூடிய மெனிலியஸ் தியரம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். B P by P C into C Q by Q A into R A by R B equal to one equation. இதில் நம்ம அந்த கொடுத்துருக்கிற ஃபார்முலாஸை ஒவ்வொன்றுத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். B P equal to two meter, C Q equal to three meter, R A equal to ten meter, P C equal to six meter, Q A equal to five meter, R B equal to two meter எல்லாமே நம்ம அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? சப்ஸ்டியூட்டிங் இந்த ஈக்குவேஷன் ஒன் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க, B P by P C into C Q by Q A into R A by R B. அப்போ பிபிக்கு பதில் டூவை போட்டுக்கிறோம், பிசிக்கு பதில் சிக்ஸை போட்டுக்கிறோம், சிக்யூக்கு பதில் த்ரீயை போட்டுக்கிறோம், கியூஏக்கு பதில் ஃபைவை போட்டுக்கிறோம், ஆர்ஏக்கு பதில் டென்னை போட்டுக்கிறோம், ஆர்பிக்கு பதில் டூவை போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொன்றத்தை சிம்பிளிஃபை பண்ணிட்டு வரணும். இது ஃபைவை வந்து ஒன் டைமு, டென்னில் வந்து அது டூ டைம். இந்த டூக்கு இந்த டூவை கேன்சல் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா த்ரீ, இது ஒன் த்ரீ சார் த்ரீ, இது டூ த்ரீ சார். இந்த டூக்கு இந்த டூவை கட் பண்ணிக்கிறோம். அப்போ எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, ஒன் பை ஒன் தான் இருக்கும். அந்த one by one is nothing but இந்த ஒன் அப்படின்னு பார்க்குறோம். Hence the trees P Q R lie on the same straight line. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். சேம் ஸ்ட்ரெயிட் லைன் தான் இது இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை பார்த்தோம், இந்த டயக்ராமில் பார்த்தாலும் அதே தான் நம்மளுக்கு புரியுது பாருங்கள். பி கியூஆர், இந்த பியும் இந்த கியூவும் இந்த ஆரும், அதுதான் hence the trees P Q R lie on the same straight line அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம். புரியுது இல்லைங்களா? செக் பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம செக் பண்ணிட்டோம் கரெக்டாக. அது அதேமாரியே அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் தான் இருக்குது அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மெனிலியஸ் தியரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய formula B P by P C into C Q by Q A into R A by R B equal to one. இதெல்லாம் நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். சிவாஸ் தியரம் என்னன்னு பார்த்துக்கணும், அடுத்தது மெனிலியஸ் தியரம் என்னன்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே கேட்கும்போது ஒன் வேர்டில் கேட்பாங்க, இல்லை இதுமாரி கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக போடணும். புரியுதுங்களா? புரியலன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி அழகாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபுல் மார்க் உங்களுக்கு கிடைக்கும்.